உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வீழ்த்தக்கூடிய வல்லமையை கணபதி அவர்களுக்கு வணங்குவார். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற tamil புத்தாண்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த thulam ராசியை சார்ந்தவர்கள்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், நீதி துறையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், பிறருக்கு வழிகாட்டி புண்ணியத்தை சேர்த்து கொள்பவர்கள். இவர்களுக்கு பிறரை எப்படி மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள முடியும் என்பதிலே உதவி செய்வதில் முதன்மையானவர்கள். அப்படிப்பட்ட thulam ராசியை உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் இந்த thulam ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி 14/5/2025 முதல் 2/6/2026 வரை நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலிலே குருவுக்கு 3 பார்வைகள் விசேஷம். ஒன்று 5ஆம் பார்வை, இன்னொன்று 7ஆம் பார்வை, இன்னொன்று 9ஆம் பார்வை. அப்படிப்பட்ட இந்த 3 பார்வைகளிலே பெறுகின்ற பலாபலன்களையும் இந்த பகுதியிலே நாம் சேர்த்து பார்க்க போகிறோம். அனைவரையும் சமமாக கருதும் thulam ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவா வசு வருடத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை நாம் இப்பொழுது இந்த பகுதியிலே பார்க்கின்றோம். பாக்கிய ஸ்தானத்திலே இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியான thulam ராசியை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையான dhanusu ராசியை, அதாவது சகோதர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை புத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். இந்த குருவின் பார்வையுடைய பலாபலன்கள் என்னென்ன? குரு ஐந்தாம் பார்வையாக ராசி ஸ்தானத்தை பார்ப்பதால் தோற்ற பொலிவிலே சில மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான சூழல் உண்டாகும். சிந்தனை திறனிலே இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குரு ஏழாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். சகோதர வகையிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். இணைய துறையிலே சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குலதெய்வ வழிபாடு சார்ந்த பயணங்கள் கைகூடும். கலை துறைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குரு நின்ற பலன். குரு சகோதர ஸ்தானத்தில் நிற்பதால் திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உண்டாகும். பழைய பிரச்சனைகள் யாவும் விலகி தெளிவு பிறக்கும். கொடுக்கல் வாங்கலிலே முன்னேற்றம் உண்டாகும். பயணங்களிலே சில அனுபவங்கள் கிடைக்க பெறுவீர்கள். குரு பெயர்ச்சியின் காரணமாக அனைத்து துறைகளில் இருப்பவர்களுடைய பலாபலனை இப்பொழுது நாம் பொது பலனாய் பார்க்க இருக்கின்றோம். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள். முதலிலே thulam ராசியை சார்ந்த பெண்களுடைய நிலையை நாம் கவனிப்போம். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். துணைவரின் வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதிற்கு பிடித்த விதத்திலே விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணிபுரியும் இடத்திலே எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். வழக்கு நிதி சார்ந்த பிரிவுகளிலே தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். நண்பர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு கொள்ளவும். விளையாட்டு போட்டிகளிலே திறமை வெளிப்படும். பயணங்களை குறைத்து கொள்ளும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரியும் இடத்திலே சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பல அலட்சியங்களுக்கு பின்பு எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் வாய்ப்புகளும் கிடைக்கும்.
வேலை மாற்றம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். உயர் அதிகாரிகளுடைய மறைமுகமான ஒத்துழைப்பு மன ஆறுதலை கொடுக்கும். அலுவல் பணிகளிலே கவனத்துடன் இருக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு முயற்சிக்கு ஏற்ப மத்தியமமான லாபம் கிடைக்கும். கூட்டாள்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். தொழிலாளர்களுடைய விவேகத்துடன் செயல்படவும். அரசு வழியிலே சில அலைச்சல்களுக்கு பின்பு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகளை சரியான அபிவிருத்திக்கான வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள் பணியை பகிர்ந்து கொடுப்பதன் மூலமாக பொறுப்புகள் ஓரளவு குறையும். நவீன கருவிகளின் உதவியால் கடினமான செயல்களை எளிமையாக முடிப்பீர்கள். புதிய வீடு மனை வாங்குவதற்கான உதவிகள், அதற்கான கடன்கள் கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு சமூக பணியிலே இருப்பவர்கள் நற்பெயரை எதிர்பார்க்காமல் மக்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவது நல்லது. முடிந்தவரை மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது தேவையற்ற அவபெயரை தவிர்க்கும். வெளியூர் பயணங்கள் தொடர்பான வாய்ப்புகள் உண்டாகும். நெருக்கமானவர்களால் சில நெருக்கடிகளும் ஆதாயமும் உண்டாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் கிடைக்கின்ற நன்மைகள் என்னென்ன? சிந்தனைகளிலே இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி புத்துணர்ச்சியை பெறுவீர்கள். தகவல் தொடர்புகளிலே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எந்த பகுதியிலே கவனம் செலுத்த வேண்டும்? இந்த குரு பெயர்ச்சியிலே தற்பெருமையாய் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. மனம் போன போக்கிலே முயற்சிகளை மேற்கொள்வதையும் பந்தயம் போட்டியும் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதை குறைத்து கொள்ளவும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் வழிபாடுகள் என்னென்ன? லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்து வர மனதில் நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் கைகூடும். இவை அனைத்தும் பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட துல்லியமான பலனை அறிய உங்களுடைய பிறவி ஜாதகத்தை ஒப்பிட்டு அதிலே நடக்கின்ற தசாபுத்திகளை கணக்கிட்டு சொல்லப்படுகின்ற தீர்ப்புதான் இறுதியானது, உறுதியானது என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் வெளியிடப்படுகின்ற இந்த குரு பெயர்ச்சி பலாபலன்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலனும் ராசி பலனும் இந்த பகுதியில்தான் வருகிறது. இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்களே, நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.